எக்கம்மா எக்கச்சக்கம்மா உன்னை கண்ட ஹார்ட் பீட் தான் ஏறுதே. எக்கம்மா எக்கச்சக்கம்மா உன்னை கண்ட ஹார்ட் பீட் தான் ஏறுதே. தகுமா தள்ளி நில்லுமா நரம்புள்ள கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் கூடுதே. இவ ஸ்டைலில் தான் ஜெனரேஷனே ரஜினேஷன் ஆனதே. இவன் அழல கண்டா கரகோஷமே பல டிபி ஏறுதே. சூப்பர் ஸ்டாருடா, ஹண்டர் ஹண்டர் சூடுடா, மேக்னெட்டிக் ஸ்டைலுடா, தனி ராஜியோ வரலாறுடா. சூப்பர் ஸ்டாருடா, ஒன் அண்ட் ஓன்லி யாருடா, கெட்ட பையன் சாருடா, ரசிக்காதவ கிடையாதுடா.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய்.
தூரத்து மரங்கள் பாக்குதடி, தேவதை இவளா கேக்குதடி, தன்னிலை மறந்த பூக்குதடி, காற்றினில் வாசம் தூக்குதடி. அடி கோயில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.
தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க, உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க, திமிராம வாங்க பல்பாயிடுவீங்க, முறை போட நிப்பானா முட்டாம போங்க. கெத்தா நந்து வரான் கேட்ட எல்லாம் கண்டு வரான், வெடிய ஒண்ணு போட்டு தில்லால, ஸ்லீவ சுருட்டி வரான் காலரத்தான் பெரட்டி வரான், முடிய சில்பி விட்டா யாரும் உள்ளார. மரணம் மாசு மரணம் டப்பு தரணும், அதுக்கு அவன் தான் பிறந்து வரணும். மாசு மரணம் டப்பு தரணும், ஸ்டெப்பு முறையா உழணும். தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க, உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க, திமிராம வாங்க பல்பாயிடுவீங்க, முறை போட நிப்பானா முட்டாம போங்க.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ.
அகவை நாளில் விசேட உணவு வழங்கி கொண்டாடிய புங்குடுதீவு சுவிஸ் பிரியங்கன் மகள் ரியா.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ.
சிரிப்புடன் நீங்கள் சிரமத்தை கடக்கணும், சிறப்புடன் நீங்கள் 100 வருஷம் வாழணும். குறையற்ற குணத்தோடும் குறையாத அன்போடும் குறையில்லா பண்போடும் நிறைவாக நீங்கள் வாழ்ந்திட வேண்டும். மகிழ்வான தருணங்கள் மலரட்டும் இனிமையாக, நெகிழ்வான நேரங்கள் நிகழட்டும் இளமையாக. எண்ணங்களும் ஏக்கங்களும் எல்லை தாண்டி வெல்லட்டும், கையிட்டு செய்பவைகள் கையில் வந்து சேரட்டும். வலிமையான வரிகளால் வாழ்த்திடத் தெரியவில்லை, எனவே மனமாற வாழ்த்துகின்றோம்.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை.
இன்றைய நாளில் புங்குடுதீவில் பிறந்து சுவிஸ் நாட்டில் லங்கெந்தால் பிரதேசத்தில் வசிக்கும் பஞ்சன் என அன்புடன் அனைவராலும் அழைக்கப்படும் திரு திருமதி வி.ஆ. பஞ்சலிங்கம் அன்னம்பாள் தம்பதிகளின் வாரிசுகளான அவர்களின் குடும்பத்தின் மூத்த புதல்வர் திரு திருமதி வி.ஆ. பஞ்சலிங்கம் அன்னம்பாள் தம்பதிகளின் நிதி பங்களிப்பில் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினூடாக அவர்களது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. யாழ் புங்குடுதீவு 7ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் அமரர்கள் வி. அருணாசலம் சின்னப்பிள்ளை ஆகியோரின் அன்பு புதல்வன் பஞ்சன் என எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்படும் திரு பிரியங்கன் தனது 30வது பிறந்த தினத்தையும் அவரது மகளான செல்வி ரியா பிரியங்கன் அவர்களின் முதலாவது பிறந்த தினமும் திரு திருமதி பஞ்சலிங்கம் அன்னம்பாள் அவரது மருமகள் திருமதி சுபரீனா பிரியங்கன், இளைய மகன் திரு பிரவிந்த் மற்றும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் ஆகியோருடன் கொண்டாடும் அதேவேளை இன்று மதியம் மாணிக்கதாசர் நற்பணி மன்றத்தின் ஒழுங்கமைப்பில் வவுனியா தோணிக்கல் ஸ்ரீ நாகபூசணி அம்பாள் ஆலயத்தில் 100க்கும் மேற்பட்ட ஐயப்பன் சாமிமார்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு மகிழ்ச்சியோடு கொண்டாடப்பட்டது.
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. அன்னதான
மேற்படி நிகழ்வில் முதலில் வவுனியா தோணிக்கல் ஸ்ரீ நாகபூசணி அம்பாள் ஆலயத்தில் திரு பிரியங்கன், செல்வி ரியா பிரியங்கன் ஆகியோரும் அவர்களின் குடும்பத்தினரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ விசேட பூஜைகள் நடைபெற்று கன்னிசாமியால் நெய்வேத்தியம் எடுத்து வரப்பட்டு பிள்ளையார், அம்மன், முருகன், சிவன், ஐயப்பன் மற்றும் கருப்பண்ணசாமி ஆகியோர் நெய்வேத்தியம் படைக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு அதன் பின்னர் ஐயப்ப சுவாமி உட்பட அனைத்து கடவுளுக்குமான பஜனை பாடல்கள் பாடப்பட்டது.
ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே, ஓம் இருமுடி பிரியனே, ஓம் எருமேலி சாஸ்தாவே.
ரோகரா.
சுவாமி சரணம் ஐயப்பா.
எருமேலி சாஸ்தாவே சரணம் பொன்னையப்பா, ஏழை பங்காளனே சரணம்.
சரணமையப்பா.
ஓம் ஆரியங்காவையாவே.
சரணமையப்பா.
ஓம் குளத்துப்புழை பாலனே.
சரணமையப்பா.
ஓம் பொன்னம்பல வாசனே.
சரணமையப்பா.
ஓம் வில்லாளி வீரனே.
சரணமையப்பா.
ஓம் வீரமணி கண்டனே.
சரணமையப்பா.
ஓம் முத்தரத்து உத்தவனே.
சரணமையப்பா.
ஓம் முத்தவனே.
சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
இந்த வீதியில வந்து நீயுமே கையனச்சா இந்த ஜென்மமே புனிதமாகுமே. நீ நினைச்சா சுவாமி, நீ நினைச்சா. ஆசையோட பூச வச்சே ஐயப்ப சாமி தேவி ஆதரவு யாரும் இல்லாமே. ஆசையோட பூச வச்சே ஐயப்ப சாமி வேறு ஆதரவு யாரும் இல்லை.
நாட்களுக்கு நோன்பு கொண்டேனே, சுவாமி சரணம் சுவாமி சரணம் சொல்லி வந்தேனே. 18ஆம் படி மேல் வாழும் பூதநாத.
நீ ஓடி வா கண்ணா, எங்க பிரியந்தன் சாமி பஜனைக்கு ஓடி வா சுவாமி. எங்க நீதா சாமி பஜனைக்கு ஓடி வா சுவாமி. அவர் குடும்பத்துக்கே அருள் புரிய ஓடி வா சுவாமி.
அவர் குடும்பத்துக்கு அருள் புரிய ஓடி வா சாமி.
அவர் கேட்ட வரம் கொடுத்தருள ஓடி வா சுவாமி.
அவர் கேட்ட வரம் கொடுத்தருள ஓடி வா சாமி.
எங்கள் சுவாமி மாசாமி ஓடி வா ராஜா, நீ ஓடி வா கண்ணா, நீ ஓடி வா சுவாமி. எங்க பிரியந்தன் சாமி பஜனைக்கு ஓடி வா சாமி. எங்க நீதா சாமி பஜனைக்கு ஓடி வா சுவாமி. சாமி குடும்பத்துக்கு அருள் புரிய ஓடி வா சாமி. அந்த பம்பாத்தி கடந்து ஓடி வா சாமி. அலை கட்டுமா சாமி, அலை கட்டுமா. எங்கள் ஹரிஹர புத்திரனை அலை கட்டுமா. கோடி கரந்தனை தான் அலை கட்டுமா. எங்கள் ஆரியங்காவையாவை தான் அலை கட்டுமா.
18ஆம் படியோனை அலைக்கட்டுமா? ஆனந்த ஐயப்பனை அலைக்கட்டுமா? எங்கள் பஜன கோச பிரியனைத்தான் அலைக்கட்டுமா?
இதன் பின்னர் திரு பிரியங்கன், செல்வி ரியா பிரியங்கன் ஆகியோரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு சிறுவர் சிறுமிகளால் ஆர்வமாக கலந்து கொண்டு பிறந்தநாள் பாட்டு பாடி சைவ கேக் வெட்டி ஒருவருக்கொருவர் ஊட்டி மகிழ்ந்து தத்தமது சந்தோஷத்தினையும் மகிழ்ச்சியினையும் பிறந்தநாள் வாழ்த்தினையும் தெரிவித்தனர்.
குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா, உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா, ஐயா உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா. சேரும் செல்வமெல்லாம் உன் அருளன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் தயவன்றோ.
இதனைத் தொடர்ந்து விசேட அன்னதானம் அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் பக்தர்களுக்கும் வழங்கி வைக்கப்பட்டது.
பாடும் பாடல்
சுவிஸ் நாட்டில் வசிக்கும் பிரியங்கன் அவர்களின் 30வது பிறந்த தினமும் அவரது மகள் ரியா அவர்களது முதலாவது பிறந்த நாளையும் முன்னிட்டு மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் ஊடகவியலாளர் திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைக்க வவுனியா தோணிக்கல் ஸ்ரீ நாகபூசணி அம்பாள் ஆலயத்தில் பாபு குருசாமி மற்றும் ஜசிந்தன் சாமி தலைமையில் 100க்கும் மேற்பட்ட ஐயப்பன் சாமிமார்களுக்கு அன்னதானம் வழங்கி வைக்கப்பட்டது.
போதும் ஐயப்பா, சில நேரம் உன்னை நினைக்கும் போது.
மேற்படி நிகழ்வுக்கு ஐயப்ப சாமிமார்களுக்கு அன்னதானத்திற்கான நிதி உதவி வழங்கிய புங்குடுதீவைச் சேர்ந்தவர்களும் சுவிஸ் லங்கெந்தால் பிரதேசத்தில் வசிப்பவர்களுமான திரு திருமதி பஞ்சலிங்கம் அன்னம்பாள் குடும்பத்துக்கு ஐயப்ப குருசாமி உட்பட சிலரால் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
இரண்டாவது நிகழ்வாக நாளை மறுதினம் பிரியங்கன் அவர்களின் 30வது பிறந்த தினமும் அவரது மகள் ரியா அவர்களது முதலாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது குடும்பத்தின் நிதி பங்களிப்பில் தாயக உறவுகளுக்கான பெறுமதியான உலர் உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதிகளும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தால் வழங்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வாழ்க்கை படகு
இன்றைய நாளில் இனிய பிறந்த நாளை கொண்டாடும் திரு பிரியங்கன் அவரது மகள் செல்வி ரியா பிரியங்கன் ஆகியோர் பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புடன் வாழ்க வாழ்கவென மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் தாயத்து உறவுகளோடு இணைந்து வாழ்த்துகிறது.
நான் அறியேனே, கரையை பார்க்கிறேன் எதுவும்
அத்தோடு மேற்படி நிகழ்வுக்கு நிதி பங்களிப்பு வழங்கிய திரு பஞ்சலிங்கத்தின் குடும்பத்துக்கு மனமார்ந்த நன்றிகளையும் பயனாளர்களுடன் இணைந்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் தெரிவித்துக் கொள்கிறது.
சுவாமி ஐயப்பா.
இன்றைய தினம் சுவிஸ் நாட்டில் தன்னுடைய 30வது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற பிரியங்கன் சுவாமி அவர்களுக்கும் அவருடைய மகள் முதலாவது பிறந்த நாளை கொண்டாடுற ரியாக்குட்டி சுவாமி அவர்களுடைய நிதி அனுசரணையில் இன்றைய சுவாமிமார்களுக்கான மதிய போஜனத்தையும் பூசை ஏற்பாடுகளையும் செய்திருந்த அந்த சுவாமிகளுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் ஐயனுடைய இஷ்ட சித்திகள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். அதே நேரத்தில் எங்களுடைய சுவாமிகளுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமியை சரணம்.
சுவிஸ் நாட்டில் வசிக்கும் பிரியங்கன் அவர்களின் 30வது பிறந்த தினமும் அவரது மகள் ரியா குட்டியின் முதலாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாணிக்கதாசன் நற்பணி மன்ற ஏற்பாட்டில் எமது ஐயப்ப சுவாமிமார்களுக்கு அன்னதானத்திற்கான நிதி உதவி வழங்கிய புங்குடுதீவை சேர்ந்தவர்களும் சுவிஸ் லங்கேந்தால் பிரதேசத்தில் வசிப்பவர்களுமான திருமதி பஞ்சலிங்கம் அண்ணாம்பாள் குடும்பத்துக்கு நன்றிகள்.
சாமி இன்றைய தினம் இந்த சக்தி பூஜையை எடுத்து நடாத்திய பிரியங்கன் ரியா குடும்பம், அதாவது புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற சாமி, அந்த சாமியின் முதலாவது பிறந்த நாள். அதற்காக இன்றைக்கு சுவாமிமார்களுக்கு அன்னதானம் என்று அந்த சாமி அந்த பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவர் நீடூடி வாழ வேண்டும், பல்லாண்டு காலம் சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி மூணு கூட்டு.
சுவாமி ஒருவருக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் இனிதே அமைய வேண்டும் கேட்டுக்கொண்டு அவர்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும் கேட்டுக்கொண்டு அவருடைய எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் கொண்டு நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வம் சொல்வார்கள். அதே போல வாழ வேண்டும் கேட்டுக்கொண்டு ஐயப்பனிடம் ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்வோமாக. ஓ.
நலிவுற்றவர்களுக்கே நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
குருசாமி அருளோடு முதல் முறையாய் மலையேறும் கன்னிமார்க்கு கரம் கொடுப்பாய் ஐயப்பா. குருசாமி அருளோடு முதல் முறையாய் மலையேறும் கன்னிமார்க்கு கரம் கொடுப்பாய் ஐயப்பா. அவர் பாதங்கள் நோகாமல் கல்லை முள்ளை மலராக்கும் வரம் கொடுத்து வழி கொடுப்பாய் ஐயப்பா. அவர் பாதங்கள் நோகாமல் கல்லை முள்ளை மலராக்கும் வரம் கொடுத்து வழி கொடுப்பாய் ஐயப்பா. எங்கள் வழி துணையாய் வர வேண்டும் ஐயப்பா. உன்னை தேடி நான் வருவேன் ஐயப்பா. என் உள்ளத்திலே நீதானே மெய்யப்பா.